எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு இது லவ் ஆட்டியன் சப்பாத்தி எப்படி இருக்கு? ட்ரைனிங் சூப்பர். இங்க பாருங்க, அழகா இருக்காங்க லவ் ஹார்டியன். இப்படி அழகா லவ் ஹார்டியன் கொடுத்தாலும் வைவா போயிட்டு வா.
ஏங்க ஏப்பா, உங்களை நானு சமையல் பண்ண சொன்னேன், சப்பாத்தி சுட சொன்னேன், அதை விட்டு போட்டு வீடியோ எடுக்கிறீங்க. இது ரொம்ப முக்கியம்ல இந்தியாவுல.
இங்க பாத்தீங்களா உலக மேப்பு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். இதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவா. சப்பாத்தி பண்றது சமையல் தானே, எனக்கு தெரியலையே.
ஓ, நீங்க கஷ்டப்படுறது நாலு பேருக்கு தெரியணும் புரியணும் அப்படின்ட்டு வீடியோ எடுக்கீங்க என்ன?
உம்
சரிதான் சரிதான்.
எல்லாரும் என்னை காப்பாத்துங்க. இந்த பாத்திரங்களை வைக்கா, இந்த பாலை வைக்கா.
வாய் வாய் வாய்ப்பே இல்லை ராஜா, தப்பிக்க முடியாது. ஏன்னா ஏன்னா கல்யாணங்கிறது ஏரோப்ளேன்ல பறக்கிற மாதிரி, இடையிலலாம் இறங்க முடியாது, டங்குவார் வந்துரும்.
ஆஹ் அடுத்து நெக்ஸ்ட் என்ன மனங்க எரிஞ்சாச்சு. தோசை கொள்ள தூக்கி அப்படியே உட்கார வைக்கணும். என்ன
யார?
சப்பாத்தியத்தான் அப்படியே இப்படி உட்கார வைக்கணும்னே.
ம் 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 அந்த பயம் இருக்கட்டும்.
அந்த பையன் அந்த பையன் சொன்னீங்களா?
ஆ,
இந்த வேலை பார்க்கறத விட்டுட்டு பால் காட்ட மாட்டீங்களா?
பாலை கட்டிட்டோங்க. நீங்க உங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்றீங்களா? ம், பண்ணுங்க பண்ணுங்க.
சரிங்க, ரைட்டுங்க. தயவு செய்து என்னை எல்லாரும் காப்பாத்துங்க. சப்பாத்தி வர வரவும் மாட்டேங்கி, வராட்ட அடிக்கா. இதுக்கு பனிஷ்மெண்ட் அந்த பாத்திரத்தை பூரா கழுவணும். அப்புறம் துணியெல்லாம் நிறைய இருக்கு. அங்க பாருங்க, அந்த கட்டில எடுங்க, அந்த துணி பூரா அந்த கட்டில நிறைய இருக்கு. அது பூரா நான் துவைச்சு போடணும். ம் அப்புறம் என்னென்ன வேலையெல்லாம் சொல்றாங்களோ. ஆனா கொஞ்சம் கூட என் மேல ஒரு பரிதாபமே இல்லையா? சரி, ம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். லைஃப்னா இதுதான் லைஃப். நான் வாங்கி வந்தது அவ்வளவுதான். நான் வாக்கப்பட்டிருக்கேன் இந்த அம்மாவுக்கு, நான் வாக்கப்பட்டிருக்கேன். தாலி அங்க நான் கட்டினேன்னா இல்லை எனக்கு இந்த அம்மா கட்டிச்சா தெரியலையே.
பாலை காய்ச்ச சொன்னாங்க, பாலை காய்ச்சாச்சு. பாலை காய்ச்சதுக்கே தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் ப்ராக்டிஸ். நெக்ஸ்ட்டு ஏங்க உங்களுக்கு சுட தெரியுமான்னா, ஏதோ குருவி குருவியை தான் சுட சொல்லுதா உங்களுக்கும் அப்படின்னு நினைச்சு சுட தெரியும் அப்படின்னு அப்படியே வீரமா சொன்னேன். கடைசியில் அங்கே பாருங்க, இது என்ன சப்பாத்தி பாருங்க, அந்த வாண்டு இது வேற தேய்ச்சி கொடுக்கு. தேய்ங்க தேய்ங்கன்னு எனக்கு பழி வாங்குறாங்க. சுட தெரியாம சுட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். Ready, one two three. தோசைக்கல்ல அவளை தூக்கி எப்படி போட்ட மாதிரி டம்முன்னு போட்டேன்.
என்ன சத்தம்?
இல்ல எப்படி சப்பாத்தி சுடுதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பேசாம வேலையை பாருங்க. ஏன் மாசம் மாசம் பேசிக்கிறீங்க?
தேய்ச்சிட்டேன். பேசாம நான் வேலை பார்க்கணும்.
ஏங்க அந்த காப்பி தூள் எங்கெங்க வச்சீங்க? டெய்லி போடுறீங்க, எங்கேயாவது தூக்கி போடுறீங்க.
காப்பி தூள் அந்த டப்பா தான் வச்சிருந்தேன், இங்க இருக்குமே, என்ன இருக்குல்ல, எங்கேயோ வச்சிருக்கேன்.
காணோம்
காப்பி போ
பாப்பா. உனக்காவது தெரியுமா பாப்பா?
காப்பி போடதையும் என் தலையில கட்டிட்டாங்க. சோறு பொங்குது நான் தான் பொங்கணும், துணி துவைக்கிறது நான் தான் துவைக்கணும். இந்த பாருங்க, இந்த பாத்திரத்தை பூரா நான் பாத்திரம் இதெல்லாம் நான் தான் விளக்கிருக்கேன்.
பாப்பா காப்பி தூளே காணோம் பாப்பா.
அந்த பாத்திரம் பூரா எப்படி பல பல பலன்னு இருக்கா பாருங்க.
இதுதான் இருக்கு, என் கண்ணுக்கே தெரியல.
அதுக்குள்ள பாருங்க, இன்னொரு சப்பாத்தியை கூட தேய்க்க சொல்லலாம்.
இது டீ தூள், காப்பி தூளுங்க, ப்ரூ தூளுங்க.
எனக்கு எங்க தெரியும்?
எல்லாரும் நான் ஒன்று சொல்லுதேன் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வேலையுமே அவங்கவுங்க ஃபேமிலியில் உங்கள் மனைவி சொன்னால் கேட்டுக்கோங்க. ஏன்னா அப்புறம் கஞ்சி கிடைக்காது. பின்னாடி வந்து கோவை சரளா மாதிரி வடிவேலு அடி வாங்குற மாதிரி நம்மளை பந்து அடிவாங்க. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நம்ம வீடு தானே அப்படின்ட்டு கொஞ்சம் அப்படியே தீட்டிக்கிட்டே வேலையை பார்த்துக்க வேண்டியதான்.
ஆமா, எதுக்கு இந்த ஐஸு?
அதாவது
ம்
உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் லேடிஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, எங்களுக்கு
ம் ம்
சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. அதான் என் குறையெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் என்னுடைய ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்
தயவு செய்து உங்கள் மனைவி மாதிரி பேச்செல்லாம் கேளுங்க. இந்த வீட்டில் எல்லா வேலையும் அப்படியே கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா லைஃப் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கும் டான் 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 பிரியாணி மாதிரி எல்லா சாப்பாடும் கிடைக்கும். அதுக்காக கடைக்கு போக முடியாது. கடைக்கு போனேன் அப்புறம் வீட்டில் எனக்கு இடம் இல்லை.
ஓகே, ம் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் அப்படியே உங்கள் வீட்டில் போய் சப்பாத்தி தேய்க்க போறீங்களா, பரோட்டா போட போறீங்களா?
இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாம் கதற போறாங்க, ஐயோ இதெல்லாம் பார்த்தா நம்ம பொண்டாட்டி வேற நம்மள வேலை செய்வாங்க, வேலையை வாங்கிடுவாங்களே இதே மாதிரி அப்படின்னு எல்லாம் எல்லா ஆம்பளைங்களும் ஃபீல் பண்ண போறாங்கப்பா உங்களால.
இந்த எனக்கு கம்பெனிக்கு ஆள் சேர்க்க என்ன பண்ண,
ஓ செட்டு செக்கிரிய செட்டு.
செட்டு சேர்க்கணும், செட்டு சேர்க்கணும்.
ம் கண்டினியூ கண்டினியூ.
எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அதனால் செட்டு சேர்க்கணும்.
ம் சரிங்க சரிங்க.
அப்படியே துவைச்சு அப்படியே தேய்க்கணும். எப்படி என்ன பாருங்க, எப்படி
என்ன இங்க டான்ஸு, சப்பாத்தி தேய்க்காம டான்சிங்கு, என்ன கவுண்டமணி டான்ஸ் எல்லாம் வருது.
சப்பாத்தி தேய்க்க சொன்னா அதே ஓ கிரிக்கெட் தான் என்னைய விளையாட விட மாட்டேங்க. இந்த சப்பாத்தியாவது நான் பால் நினச்சி போட்டுக்கிட்டேன்.
மனசுக்குள்ள பெரிய எம் எஸ் தோனி நினப்பு. ஏப்பா நீங்க ஒழுங்கா தேய்ங்க, வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்ட்டு
எவ்வளோ அழகா தெரியுங்க பாருங்க.
அலப்பறை பண்ணிருக்கீங்க.
இங்க பாருங்க, இந்த பக்கம் ஒரு கண்ணு, இந்த பக்கம் ஒரு கண்ணு, இந்த பக்கம் ஒரு மூ மூக்கு எல்லாம் போட்டா அப்படியே குரங்கு மாதிரி இருக்கும்ல, இந்த குரங்கு மாதிரி. ஹலோ, இதுல வரைஞ்சா குரங்கு மாதிரி இருக்குன்னு சொன்னேன், இந்த குரங்கா சொன்னேன்.
போறங்க. ம் இருமா உங்க கிளாஸ் தரேன்.
எவ்வளோ அழகா நான் பொம்மை மாதிரிலாம் போட்டு கொடுத்தேன். இதை பாராட்டாம என் தலையில் அடிக்காங்க.
ஒழுங்கா பண்ணுங்க.
பார்க்கலாம் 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 பார்க்கலாம். அத்தாடி அம்மணி வருது, அம்மணி வருது, அம்மா அம்மணி வருது.
ஒழுங்கா ஒழுங்கா வேலையை பாருங்க, இல்லைன்னா மண்டை மண்டைய ரெண்டா பழந்துருங்க.
ஹலோ, எவ்வளோ ஸ்டைலாக போடுது பாருங்க, எப்படி அழகாக போடலாம்.
ஒழுங்கா வேலையை பாருங்க. நீங்க அங்க கிரிக்கெட் விளையாண்டீங்கன்னா நான் இங்க மண்டையில விளையாடுவேன், பரவாயில்லையா?
ஏங்க இதில் ஒரு கண்ணு, இதில் ஒரு கண்ணு போட்டால் அப்படியே பார்த்தா அப்படியே நயன்தாரா மாதிரி இருப்பீங்க இந்த சப்பாத்தியில். அதைத்தான் நான் சொன்னேன் வீடியோவில்.
ம்.